We the Phoenix.
மூன்றாவது கூட்டம். மூன்றாவது கூட்டத்தில் முக்கியமான அம்சங்கள் பற்றி மட்டும் பார்க்கலாம். மூன்றாவது கூட்டத்தில் என்ன பேசப்படுது அப்படின்னு பார்ப்போமா? மூன்றாவது கூட்டம் கூட்டப்பட்ட நாள் ஞாபகம் வச்சுங்க, 13/12/1946. இது ஒரு கேள்வி. முதல் கூட்டம், இரண்டாம் கூட்டம், மூன்றாவது கூட்டம். மூன்றாவது கூட்டம் கூட்டப்பட்ட நாள் வந்து 1946 டிசம்பர் 13ஆம் தேதி. இதோடைய கருப்பொருள் நம்ம ஒன்று ஒன்றுக்கும் பார்த்துட்டோம். இதோடைய கருப்பொருள் வந்து குறிக்கோள் தீர்மானம். நம்ம இதை ஆல்ரெடி பிரியாம்பில் படிக்கும்போது ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டோம். ஓ, குறிக்கோள் தீர்மானத்தை கொண்டு வர்றது தான் இந்த கூட்டத்துடைய கருப்பொருள். அப்போ குறிக்கோள் தீர்மானம் தான் கருப்பொருள். அப்போ முதல் கூட்டத்துடைய கருப்பொருள் வந்து தற்காலிக தலைவர், இரண்டாவது கூட்டத்துடைய கருப்பொருள் வந்து நிரந்தர தலைவர் தெரிவு செய்கிறது, மூன்றாவது கூட்டத்துடைய கருப்பொருள் வந்து குறிக்கோள் தீர்மானத்தை கொண்டு வந்தது. இந்த குறிக்கோள் தீர்மானம் 47 ஜனவரி மாதம், ஓகேவா, ஜனவரி மாதம் 22ஆம் தேதி அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்படுது. சில திருத்தங்களோட ஏற்றுக்கிறாங்க. அப்போ பின்னர் இந்த ஜவஹர்லால் நேரு கொண்டு வந்த குறிக்கோள் தீர்மானம் தான் பின்னர் நம்ம என்ன சேர்த்துட்டோம், அதில் முகப்புரையாக சேர்த்துட்டோம். அப்போ இந்திய அரசியல் நிர்ணய சபை எழுதுறதுக்கு நம்ம வந்து 2 வருஷம், 2 years 11 months, 11 மாதம் 18 நாள், ஓகேவா, 2 years 2 வருஷம் 11 மாதம் 18 நாட்கள் எடுத்துக்கொள்ளப்படுது இந்திய அரசியல் சட்டம் முழுமையாக உருவாகிறதுக்கு. அப்போ இந்த இடைப்பட்ட காலத்தில் மொத்தம் வந்து 166 நாட்கள், 166 நாட்கள் வந்து அரசியல் நிர்ணய சபை கூடுது. எத்தனை அமர்வுகள்? 11 அமர்வுகளில் கூடி, அமர்வுகள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து நான் கூட்டத்தோட எண்ணிக்கை தான் சொல்கிறேன், அமர்வுகள் செஷன் சொல்கிறேன். இது வந்து அமர்வுகள் சிட்டிங்ஸ் வந்து 11 அமர்வுகள் 166 நாட்கள் கூடி அரசியலமைப்பு சட்டத்தின் மீது வந்து 114 நாட்கள் விவாதம் நடத்துகிறாங்க. 114 நாட்கள் வந்து விவாதம் நடக்குது. அப்போ இன்னொரு தடவை நான் சொல்லிடுறேன் பாருங்க. இந்த ஒட்டுமொத்த அரசியலமைப்பு சட்டமே உருவாகிறதுக்கு நம்மளுக்கு வந்து 2 வருஷம் 11 மாதம் 18 நாள் ஆகுது. ஓகேவா, 2 வருஷம் 11 மாதம் 18 நாள் ஆகுது. இதில் அரசியல் நிர்ணய சபை வந்து என்ன பண்ணாங்க, 166 நாட்கள் 11 அமர்வுகள் கூடுறாங்க. 166 நாட்கள் 11 அமர்வுகள் கூடுறாங்க. இதில் வந்து 114 நாட்கள் விவாதம் நடைபெறுது. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயங்கள். அடுத்து முக்கியமானது வந்து வரைவு குழு. அதை பற்றி ஞாபகம் வச்சுக்கோங்க. வரைவு குழு சம்மந்தமாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வரைவு குழுவில் யார் தலைவர், வரைவு குழு எப்போ அமைக்கப்பட்டது, இதெல்லாம் கேட்கறது வாய்ப்பு இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுறதுக்குன்னு, அதாவது அதை வந்து எழுதுறதுக்கு டிராஃப்ட் பண்ணுறதுக்காக வரைவு குழு அமைக்கப்படுது. என்னைக்குன்னா 29/8/1947. அப்போ ஞாபகம் வச்சுங்க, 29/8/1947 வரைவு குழு அமைக்கப்படுது. அப்போ இந்திய சுதந்திரம் அடைஞ்சிட்டு என்னைக்கு? 15/8/1947 இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு ஒரு 14 நாள் கழிச்சு நம்ம வந்து வரைவு குழு அமைக்கிறோம். அதை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த 29 ஆகஸ்ட் என்ன ஞாபகம் வச்சுப்போம்? இது வந்து ஒரு விளையாட்டு தினமாக சொல்லுவாங்க. ஓகேவா? விளையாட்டு தினம் ஞாபகம் வச்சுங்க. விளையாட்டு தினம் என்னைக்கு? தியான் சந்துடைய பிறந்த தினம் விளையாட்டு தினமாக நம்ம கடைபிடிக்கிறோம். அடுத்து வந்து இந்த வரைவு குழுவோடைய தலைவர், வரைவுக்குழுவுடைய வந்து இந்த வரைவுக்குழுக்கு வழிகாட்டின்னு யாரை சொல்றாங்கன்னா, வரைவுக்குழுவோட வழிகாட்டி ரெண்டு விஷயங்கள் இருக்கு. வரைவு குழுவின் வழிகாட்டி நேரு. வரைவு குழுவோட வழிகாட்டி யாருன்னு கேட்டா நேரு. வரைவுக்குழுவுடைய மொத்த உறுப்பினர்கள் எத்தனை பார்த்தோம்னா, உறுப்பினர்கள் வந்து 1 + 6, 1 + 6, ஒரு தலைவர் 6 உறுப்பினர்கள். அப்போ 1 + 6. தலைவர் யாருன்னு பார்த்தா BR Ambedkar. நம்ம படிச்சிருப்போம், BR Ambedkar வரைவுக்குழுவுடைய தலைவர். இது முக்கியமான கேள்வி. வரைவுக்குழுவின் தலைவர் யாருன்னு கேட்டால் BR Ambedkar. அவருக்கு கீழே வந்து ஒரு 6 உறுப்பினர் இருக்காங்க. ஞாபகம் வச்சு என் கோபால்சாமி ஐயங்கார், என் கோபால்சாமி ஐயங்கார், ஓகேவா? ரெண்டாவது வந்து அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், 3 வந்து கே, ஓகேவா? என் கோபால்சாமி ஐயங்கார், அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், மூணாவது வந்து KM Munshi, 4 வந்து சையத் முகமது சாதுல்லா, 5 வந்து என் மாதவராவ், 6 வந்து டிடி கிருஷ்ணமாச்சாரி. அம்பேத்கரை சேர்த்தா 7 பேர். அப்போ 7 பேரில் ஒரு தலைவர், 6 உறுப்பினர்கள். இதில் பார்த்தீங்கன்னா என் மாதவராவ் இருக்கார் பாருங்க. அவருக்கு பதிலாக, என் மாதவராவுக்கு பதிலாக என்ன, ஏன் என் மாதவராவ் வர்றாருன்னா, BL Mitter தான் முதல்ல இருந்தார். BL Mitter வந்து தன்னுடைய உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால விலகிறாரு. விலகுனால என் மாதவராவ் நியமிக்கப்படுறாங்க. அப்போ முன்பு இருந்தவர் BL Mitter, ரெண்டாவது அவருக்கு பதிலாக உடல்நிலை சரியில்லாத வந்தவர் வந்து என் மாதவராவ். அடுத்து பாருங்க, டிடி கிருஷ்ணமாச்சாரி சொன்னேன். இந்த டிடி கிருஷ்ணமாச்சாரி ஏன் நியமிக்கப்படுறாருன்னா, இவருக்கு முன்னாடி இருந்த டிபி கைத்தான், இவர் 1948 இறந்துறாரு. அதனால அவருக்கு பதிலாக டிடி கிருஷ்ணமாச்சாரி நியமிக்கப்படுறாரு. இப்போ ஆல்டர்னேட்டிவ்னா 2 பேர், என் மாதவராவும் டிடி கிருஷ்ணமாச்சாரியரும் BL மிட்டருக்கு பதிலாகவும் டிபி கைத்தானுக்கு பதிலாகவும் நியமிக்கப்படுறாங்க. இப்போ இப்போ வந்து அரசியலமைப்பு சட்டத்துடைய இறுதி வடிவம் அறிமுகம் செய்யப்படுது. அப்போ இறுதி வடிவம் வந்து எப்போ அறிமுகம் செய்ய, இறுதி வடிவத்தை வந்து BR Ambedkar வந்து அறிமுகம் செய்கிறாரு. இறுதி வடிவம் அறிமுகமான தேதி வந்து 1948 நவம்பர் 4. அப்போ 4/11/1948 இறுதி வடிவம் அறிமுகம் செய்யப்படுகிறது டாக்டர் BR Ambedkar அவர்களால். மொத்தம் வந்து இந்த வரைவை எழுதுவதற்கு மட்டும், வரைவை எழுதுவதற்கு மட்டும், வரைவு செய்வதற்கு மட்டும் 141 நாட்கள். வரைவை இறுதி செய்ய, வரைவை வந்து வரைவை வந்து அதாவது டிராஃப்டை வந்து எழுதுறதுக்கு மட்டும் 141 நாட்கள் எடுத்துக்கிறாங்க. இதில் வந்து முதல் வாசிப்பு எப்போ நடக்குதுன்னா சட்டமன்றத்தில் முதல் வாசிப்பு 1948 நவம்பர் 9, நவம்பர் மாதம் 9ஆம் தேதி முதல் வாசிப்பு நடக்குது. முதல் வாசிப்பு நடைபெறுது. அடுத்தது 1948 நவம்பர் 9 முதல் வாசிப்பு. அடுத்து 48 நவம்பர் 15 இரண்டாவது வாசிப்பு தொடங்குது. 48 நவம்பர் 15 தொடங்கி 1949 அக்டோபர் 17 வரைக்கும் நடைபெறுது. 49 அக்டோபர் 17 வரைக்கும். இது வந்து இரண்டாவது வாசிப்பு, செகண்ட் ரீடிங் ஞாபகம் வச்சுங்க, செகண்ட் ரீடிங். அடுத்து வந்து தேர்ட் ரீடிங், அடுத்து வந்து மூன்றாவது வாசிப்பு. அது எப்போ நடைபெறுது பாருங்களேன். மூன்றாவது வாசிப்பு நடைபெற்றது வந்து நவம்பர் 14ஆம் தேதி அன்னைக்கு, 1949 நவம்பர் 14, தேர்ட் ரீடிங். ஓகேவா? இப்போ முதல் வாசிப்பு 48 நவம்பர் 9, இரண்டாவது வாசிப்பு வந்து 48 நவம்பர் 15லேருந்து. நம்ம அந்த மசோதா படிப்போம்ல, மூன்று வகையாக ரீடிங், அது போல தான் முதல் வாசிப்பு முடிஞ்சிட்டு இந்த இரண்டாவது வாசிப்பு தான் என்ன பண்ணா திருத்தங்களை முன்மொழிகிறாங்க. மொத்தமாக பார்த்தோம்னா 7653 திருத்தங்களை வந்து சிபாரிசு செய்வாங்க. இந்த சிபாரிசு செய்யப்பட்ட 7653 திருத்தங்களில் 2473 திருத்தங்களை தான் ஏற்றுக்கொள்வாங்க. அந்த 2473 திருத்தங்களில் சில திருத்தங்கள் அரசு நிர்ணய சபையில் செய்யப்படும். ஓகேங்களா? அப்போ 7653 சிபாரிசு செய்யப்பட்டது. அதில் 2473 ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவற்றில் சில தான் வந்து திருத்திக் கொள்ளப்படுது. ஓகேங்களா? இப்போ 3 ரீடிங் முடிச்சிட்டோம். அடுத்தது 1940 இந்த திருத்தங்கள்லாம் முடிஞ்சு ரீடிங்லாம் முடிஞ்சு 1949 நவம்பர் 26 அன்று அரசியல் நிர்ணய சபையால் இந்த அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்படுது. அப்போ அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது உறுப்பினர்கள் கையெழுத்திடுறாங்க அந்த இறுதி தீர்மானத்தில். அதில் கையெழுத்து போட்டவங்க 299 பேர். ஓகேங்களா? அந்த இறுதி தீர்மானத்தில் 49 நவம்பர் 26 அன்று அந்த அவைக்கு வருகை புரிந்து தீர்மானத்தில் கையெழுத்திட்டவங்க 299 பேர். கடைசியாக வந்து 1950 ஜனவரி 24 அன்னைக்கு கடைசி கூட்டம் கூடுது. 1950 ஜனவரி 24 அன்னைக்கு அரசியல் நிர்ணய சபையுடைய இறுதி கூட்டம் கூடுது. இந்த இறுதி கூட்டத்தில் உறுப்பினர்கள் வந்து கலந்துக்கிட்டு தீர்மானத்திற்கு, அதாவது அரசியலமைப்பு சட்டத்துக்கு இறுதி வடிவம் கொடுத்து அதுக்கு வந்து ஒப்புதல் அளிக்கிறாங்க. அப்போ கையெழுத்திட்டவங்க 284 பேர் தான். ஓகேவா? அப்போ இறுதியாக கடைசியாக 1950 ஜனவரி 24 கடைசி கூட்டத்தில் கலந்து கொண்டவங்க 284 பேர் தான் அதில் கையொப்பம் போடுறாங்க. ஸோ 49 நவம்பர் 26 அன்னைக்கு அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது, அந்த கான்ஸ்டியூஷன் ஏற்றுக்கிட்ட போது 299 பேர் இருக்காங்க. ஆனால் 50 ஜனவரி 24ல் இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கிட்டாங்க, அதாவது இதோட இறுதி வடிவத்தை ஏற்றுக்கிட்டவங்க 284 பேர். இது எக்ஸாமில் கேட்பாங்க. 284 பேர் வந்து அவருடைய இறுதி வடிவத்துக்கு, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சட்டத்துக்கு இறுதி வடிவத்திற்கு கையெழுத்திட்டவர்கள் 284 பேர் ஆவார். இந்த நவம்பர் 29 நம்ம வந்து இந்திய அரசியலமைப்பு தினமாக கொண்டாடுறோம். நாம சொல்லிச்சிருக்கேன், இந்திய அரசியலமைப்பு தினம் ஆல்ரெடி நான் நடத்திருக்கேன். இந்திய அரசியலமைப்பு தினமாக கடைபிடிக்கிறோம். முன்னாடி சட்ட தினம் சொல்லுவோம், இப்போ வந்து இந்திய அரசியலமைப்பு தினமாக இதை கடைபிடிக்கிறோம். அடுத்தது இப்போ இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்த ஜனவரி 24 அன்னைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது 22 பார்ட் இருந்துச்சு. பார்ட்ஸு 395 ஆர்டிகல்ஸ் இருக்குது, 8 ஷெட்யூல்ஸ் இருக்குது. ஓகேவா? இதுதான் வந்து அரசியல் அமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட 1950 ஜனவரி 24 இறுதி கையெழுத்தில் வந்து 284 கையெழுத்து கையெழுத்து போட்டப்ப இந்த வடிவம் தான் அதில் இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 22ங்கிறது எத்தனை ஆயிட்டு? 25 ஆயிட்டு, 395க்கு 465க்கு மேலே போயிட்டு, அதே ஷெட்யூல் 8ங்கிறது 12ஆக இருக்குது. இது இன்றைய சூழலில். இப்போ நம்ம அரசியல் நிர்ணய சபை கொடுத்துட்டாங்க. ஆனால் வந்து நம்ம என்ன பண்ணல, நடைமுறைப்படுத்தலை. என்ன காரணம்னா இந்தியாவுடைய யூனிக்கான ஒரு டேட்டை தேர்வு செய்கிறாங்க. அதாவது ஜனவரி 26 அப்படின்னு தேர்வு செய்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி அந்த வீடியோவில் பார்த்து தான் ஜனவரி 26 தேர்வு செய்யறதுக்கு காரணம் 1929 டிசம்பர் மாதம் வந்து நம்ம வந்து 28ஆம் தேதி வந்து பூர்ண சுயராஜ்ங்கிற தீர்மானத்தை கொண்டு வர்றோம். அதன்படி 1930 ஜனவரி மாதம் 26ஆம் தேதி இந்தியாவுடைய முதல் மூவர்ண கொடி ராவி நதிக்கரில் ஜவஹர்லால் நேருவால் ஏற்றப்படுது. அந்த தினத்தை மறவாது நம்ம கடைபிடிக்கிறதுக்காக தான் 1950 ஜனவரி 26 இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்படுது. அப்போ பூர்ண சுயராஜ்ய நாள் தான் வந்து அந்த ஜனவரி 26. இப்போ அந்த பூர்ண சுயராஜ்ய நாள் என்னவா மாறுது? இந்தியாவுடைய குடியரசு தினமாக மாறுது. இனி ஒவ்வொரு ஆண்டும் அந்த 1950 ஜனவரி 26ங்கிறது இந்தியாவுடைய குடியரசு தினமாக கொண்டாடப்படுங்கிறது காலத்தினுடைய வரலாறு. அடுத்து பார்ப்போம். ஓகே, இப்போ என்னன்னா இந்த அரசியல் நிர்ணய சபை வந்து கூடுகின்ற காலங்களில் வந்து, அதாவது நம்ம மத்திய சட்டமன்றம் அரசியல் நிர்ணய சபை கூடுற காலத்தில் வந்து மத்திய சட்டமன்றத்தை ஞாபகம் வச்சுக்க, மத்திய சட்டமன்றம் அரசியல் நிர்ணய சபையாகவும் செயல்பட்டுச்சு. அரசியல் நிர்ணய சபையாகவும் செயல்படுது.
அதே அட் the same time மத்திய சட்டமன்றமாகவும் மத்திய பாராளுமன்றமாகவும் செயல்படுது. அப்ப ஒரே உறுப்பினர் தான். இங்க அரசியல் நிர்ணய சபைக்கு தலைமை தாங்கினவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஓகேவா? அதே உறுப்பினர்கள் தான், அதே ஆட்கள் தான். ஆனால் என்ன பண்றாங்க, மத்திய சட்டமன்றமாக இருக்கு. அதுக்கு வந்து ஜிவி மௌலாங்கார். ஓகேவா? ஜிவி மௌலாங்கார் அவர் வந்து தலைமை வகிக்கிறார். ஓகே, இதுதான் வித்தியாசம். ஓகேவா? இந்த மத்திய சட்டமன்றம் அரசியல் நிர்ணய சபையாக செயல்படுது, மத்திய சட்டமன்றமாகவும் செயல்படுது. ஓகே, இப்போ அரசியல் நிர்ணய சபை முதல்ல எப்போ கொண்டுச்சு, கடைசியாக எப்போ கொண்டுச்சு, இது கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கேள்வியை கொஞ்சம் கவனமாக வச்சுங்க. என்னன்னா 9/11/46, கடைசி கூட்டம் வந்து 24/1/1950. அப்போ முதல் கூட்டம் 9/11/1946, 24/1/1950 கடைசி கூட்டம். அதே போல இந்த அரசியல் நிர்ணய சபை வந்து ஒரு தற்காலிக பாராளுமன்றமாக செயல்பட்டுன்னு சொன்னோம். இது எது வரைக்கும் செயல்படுதுன்னா அந்த காலகட்டமும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த மத்திய பாராளுமன்றம் அரசியல் நிர்ணய சபையாக செயல்பட்டது எப்படின்னா 15/9 15/8/1947லேருந்து 26/11/49 வரைக்கும் இது வந்து அரசியல் நிர்ணய சபையாகவும் இந்த மத்திய பாராளுமன்றம் செயல்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் இந்திய டொமினியன் காலம்னு சொல்லுவோம். எதை சொல்லுவோம்? 47 ஆகஸ்ட் 15லேருந்து ஜனவரி 26 1950 வரைக்கும் உள்ளது வந்து டொமினியன் காலம்னு சொல்லுவோம். ஏன்னா வந்து நம்மளுக்கு மேலே அப்பவும் பிரிட்டிஷார் இருக்காங்க. இருந்தாலும் என்னன்னா இந்தியா வந்து வழி நடத்தக்கூடியவங்களா இருந்துகிட்டு இருக்காங்க. மற்றபடி அவங்களோட ஆட்சி அதிகாரம் இல்லை. என்ன காரணம்னா அந்த சமயத்தில் வந்து இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரலாக வந்து ராஜேந்திர பிரசாத் இவர் ராஜாஜி இருந்திருப்பாரு. அதுக்கு முன்னாடி வந்து மவுண்ட் பேட்டன் பிரபு இருந்திருப்பாரு. ஓகேவா? அப்போ 1950 ஜனவரி 24 அன்னைக்கு இந்திய கடைசி கூட்டம் நடைபெறுது. அதே போல ஜனவரி 26 1950க்கு பிறகு அரசியல் நிர்ணய சபையுடைய நிரந்தரமான பாராளுமன்றம் வருது. இந்த அரசியல் நிர்ணய சபை கடைசி என்ன ஆகுது? நிரந்தர பாராளுமன்றம் மாறுறது இப்போ 26/1/1950 நிரந்தர பாராளுமன்றமாக இந்த அரசியல் நிர்ணய சபை மாறுது. இதற்கு பிறகு வந்து இந்த ஓகே, இப்போ என்ன சொன்னோம்? மத்திய சட்டமன்றம் தான் இது அரசியல் நிர்ணய சபையாகவும் இருக்கு, மத்திய சட்டமன்றமாக பாராளுமன்றமாகவும் இருக்கு. அரசியல் நிர்ணய சபை வந்து தற்காலிகமாக, அதாவது மத்திய சட்டமன்றம் தற்காலிகமாக 15/8/40லேருந்து 26/4/49 வரைக்கும் பாராளுமன்றமாகவும் செயல்படுது. அதாவது வந்து இந்த மத்திய சட்டமன்றம் அரசியல் நிர்ணய சபையாக இருக்கக்கூடிய காலகட்டம் இதுதான். இந்த அரசியல் நிர்ணய சபை பிற்காலத்தில் என்ன ஆகுது? மத்திய சட்டமன்றமாக மாறிடுது. அதுக்கு முன்னாடியே இது வந்து மத்திய சட்டமன்றமாக தான் இருந்துச்சு. ஜி மௌலாங்கார் தலைமையில் இருந்துச்சு. இங்கே அரசியல் நிர்ணய சபை கூடும்போது ராஜேந்திர பிரசாத் தலைவராக இருப்பார். அவ்வளோதான் வித்தியாசம். முதல் கூட்டம் 9/4/46, கடைசி கூட்டம் 24/1/1950. ஓகேங்களா? இப்போ இதுக்கப்புறம் தேர்தல் நடக்கும். எப்போ நடக்கும்? அக்டோபர் 21 1951 தேர்தல் நடக்கும்.
அக்டோபர் 25, 21, 25, பிப்ரவரி 21 அது 52 வரைக்கும் தேர்தல் நடக்கும். மொத்தம் 489 தொகுதிகள். இதில் காங்கிரஸ் ஜெயிச்சு 364 364 தொகுதியில் காங்கிரஸ் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அப்போ முதன் முதலாக பாராளுமன்றம் கூட்டப்பட்ட நாள் வந்து 13/5/1952. அதுதான் முதல் பாராளுமன்றம். இப்போ நடக்க போகுது இந்த தேர்தல் வந்து 18வது நாடாளுமன்ற தேர்தல். அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. 18வது நாடாளுமன்ற தேர்தல் தான் இப்போ நடக்க போகுது. அதே போல் வந்து தேர்தலை வந்து இன்னும் வந்து நல்ல முறையில் கொண்டு போகிறதுக்கு வெளிப்படைத்தன்மை வந்து சி விஜில்ங்கிற ஒரு ஆப்பே இருக்குது. இது வந்து ஸ்மால் லெட்டரில் இருக்கணும். சி போட்டு VIGI vigil. இது வந்து தேர்தல் ஆணையத்துடைய மொபைல் ஆப். இது வந்து தேர்தலை வந்து வெளிப்படைத்தன்மையோட கொண்டு போகிறதுக்காக கொண்டு வராங்க. இது போல் நிறைய. ஓகேவா? இப்போ வந்து அரசியல் நிர்ணய சபையோட செயல்பாடுகளை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து கடைசியாக எப்படியெல்லாம் வினாக்கள் கேட்கலாம், சில முக்கியமான பகுதி தான் பார்க்குறோம். இந்திய அரசியல் நிர்ணய சபையுடைய ஏற்றப்பட்ட அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை தன்னோட கைப்பட எழுதின பிரேம் பிகாரி நரேன் ரைசாடா. அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை யாருடைய கைப்பட எழுதியிருக்காங்கன்னா பிரேம் பிகாரி நரேன் ரைசாடா அவர் தான் இதை எழுதியிருக்காரு. நம்ம 60 நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பார்த்து தான் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றிருக்கோம். 64 லட்சம் ரூபாய் இதுக்காக செலவு பண்ணியிருக்கோம் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுவதற்காக. அதே போல வந்து இந்த காலகட்டங்களில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முக்கியமான அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முக்கியமான முடிவுகளை பாருங்களேன். தேசிய கொடி ஃபர்ஸ்ட், தேசிய கொடி என்னைக்கு 22/7/1947. இது கன்ஃபியூஸ் வரக்கூடாது. என்ன காரணம்னா இந்தியா வந்து 15/8/47 சுதந்திரம் அடைய போகுது. அப்போ கொடி தேவை நம்மளுக்கு. அப்போ கொடியை ஏற்றுக்கணும். அப்போ அதுக்கு முன்னாடி தான் இருக்கணும் இந்த டேட்டு. அப்போ 22/7/1947 தேசிய கொடி ஏற்றுக்கொள்ளப்படுதல். அடுத்து தேசிய கீதமும் தேசிய பாடலும். இப்போ தேசிய இந்திய குடியரசு அடைய போது 26/1/1950. இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன தேவைப்படுதுன்னா 24/1/1950 தேசிய கீதம் தேசிய பாடல் ஏற்றுக்கொள்ளப்படுது. ஓகே, அடுத்து வந்து எலெக்ஷன் கமிஷன் 1950 25/1/1950 எலெக்ஷன் கமிஷன் உருவாக்கப்படுது. இந்த தினத்தை நம்ம என்ன கொண்டாடுறோம்? ஓட்டர்ஸ் டேவா கொண்டாடுறோம். அடுத்து வந்து 26/1/1950 என்ன தேசிய சின்னம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். கடைசியாக வந்து 28/1/2050 உச்சநீதிமன்றம் உருவாக்கம். ஓகேவா? இப்போ இது ஆர்டர் படி காலவரிசை கூட கேட்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து தேசிய கொடி 22/7/1947, தேசிய கீதம் 24/1/1950, எலெக்ஷன் கமிஷன் 25/1/1950, 26/1/1950 தேசிய சின்னம், 28/1/1950 உச்சநீதிமன்றம் உருவாக்கம். இனி அடுத்த பார்ட்டில் மீதம் உள்ளதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.